வணக்கம். நம்ம வந்து பைந்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற டாபிக்ல வந்து பேசிக்கான இலக்கணங்கள், அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா பகுபத உறுப்புகளும் எதிர்ச்சொல்லும் தான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பகுபத உறுப்புகள்னா என்ன அப்படின்னு ஒரு லைனில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு சொல்லை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பகுபத உறுப்புகள் அப்படின்னா அந்த கான்செப்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சொல் இருக்குன்னா அதை ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒன்று பகுதியாகவும் இன்னொன்று விகுதியாகவும் பிரிக்கலாம். அதுக்கு ஒரு நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பார்ட்டுக்கு பகுதியாகவும், அதாவது ஒரு சொல்லை ரெண்டாக பிரிக்கிறாங்க இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதை வந்து பகுதியாகவும் இன்னொரு பார்ட்டை விகுதியாகவும் பிரிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அது என்னது பகுதினா என்ன? அப்போ எதை வந்து பகுதியாக பிரிக்கணும், எதை வந்து விகுதியாக பிரிக்கணும் அப்படின்னா, பகுதி அப்படின்னா ஒரு சொல்லை பிரித்தால் முதலில் வரும் பகுதியை தான் பகுதி என்று பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பகுதினா நான் சொன்ன மாதிரி ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல்லை ரெண்டாக பிரிக்கும் போது முதல் பகுதியில் இருக்கிறது, இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட் இல்லையா, முதல் பகுதியில் இருக்கிற அந்த சொல்லை பகுதியாகவும், விகுதி ஒரு சொல்லை பிரித்தால் கடைசியில் வரும் பகுதியை விகுதி என்று கூறலாம். அதாவது ஒரு சொல்லை பிரிக்கிற ரெண்டாவது பகுதி இல்லையா, ஒரு சொல்லை பிரிக்கிற ரெண்டாவது பகுதியை நம்ம விகுதி அப்படின்னு சொல்லலாம். அப்போ பகுபத உறுப்புகள் என்ன சொல்றாங்க, ஒரு சொல்லை ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு பகுபத உறுப்புகளை சொல்றாங்க. அப்படி ரெண்டா பிரிக்கும் போது பிரித்த முதல் பகுதியை பகுதியாகவும் பிரித்த இரண்டாம் பாகத்தை விகுதியாகவும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கான எடுத்துக்காட்டுகள் இங்க இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். உடல் உறுப்பு, உடல் உறுப்பு, உடல் உறுப்பு. உடல் உறுப்பு அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா வந்து உடல்களில் உள்ள உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். உடல்களில் உள்ள உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். உறுப்புகள்னா என்ன அப்படின்னா it's a body parts. அதுதான் உடல் உறுப்பு அப்படின்னா பாடி பார்ட்ஸ். கண்ணு, மூக்கு, காது, கை, கால் இதெல்லாம் வந்து என்னது ஒவ்வொரு உறுப்புகள். கண்ணு, மூக்கு, வாய், காது இதெல்லாம் ஒவ்வொரு உறுப்புகள். ஸோ உடலில் இருக்கிற உறுப்புகள், அதான் உடல் உறுப்பு. அப்போ வந்து பாருங்க, இது நம்ம தனியாக நம்ம பேசும்போது, நான் என்ன சொல்கிறேன், உடல் உறுப்பு. அப்போ உடல், இந்த இல்லு இல்லையா, இந்த லூ எப்படி வந்தது, இல்லு கூட்டல் ஊ இல்லையா, இல்லு கூட்டல் ஊ லூ. அப்போ வந்து இதை நான் தனியாக இல்லாவும் ஊவாவும் தனித்தனியாக எழுதாமல் உயிர்மை எழுத்த ஒரே எழுத்துல எழுதுறேன் இல்லையா, லூன்னு ஒரே எழுத்துல எழுதுறேன். அப்போது பகுபத உறுப்புகள் கரெக்டாக தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இதை நீங்கள் வந்து இதை சேர்த்து, இதை உங்களுக்கு இது இல்லும் ப்ளஸ் ஊவும் ஊன்னு லூன்னு தெரிஞ்சதுனால சேர்த்து எழுதிட்டீங்க. இப்போ இன்கேஸ் இது இல்லாமல் இப்போ தனித்தனியாக எழுதணும்னா என்ன எழுதுவோம், ஈஸி இல்லையா, உடல் உறுப்பு, உறுப்பு, உடல் உறுப்பு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி ரெண்டாக பிரிக்கும் போது இந்த ரெண்டத்தையும் வந்து நம்ம சேர்க்கும் போது நமக்கு லூங்கிற இந்த ஒரு உயிர்மை எழுத்து கிடைக்குது. அதனால இந்த லூவை தூக்கி இங்கே போட்டு நம்ம உடல் உறுப்புன்னு இப்படி ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ புரியுதா நம்ம வந்து உயிர்மை எழுத்தோட யூசேஜ் என்னன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? இங்கே பாருங்க, மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் கலந்தது உயிர்மெய் எழுத்து. நம்ம வந்து நிறைய கிளாஸஸ் அது வந்து பார்த்தாச்சு. ஸோ இங்கே பாருங்க, உடல் உறுப்பு. அப்போ வந்து இந்த இல்லும் ஊவும் சேர்ந்தா ஒரு வார்த்தை நமக்கு கிடைக்குது. அப்போ இந்த வார்த்தையை பயன்படுத்தி இந்த சொல்லை நம்ம வந்து அமைச்சிட்டோம். ஆனால் இப்போ பகுபத உறுப்புகளை அதை நம்ம பிரிக்கும் போது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, உடல் தனியாகவும் உறுப்பு தனியாகவும் பிரிக்க வேண்டும். அப்போ இப்போ உடலும் உறுப்பு தனித்தனியாக பிரிச்சுட்டோம். அப்போ இதில் எது பகுதி? முதல் பாதி தான் நம்ம பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இரண்டாம் பகுதி, இரண்டாம் பாகம் வந்து விகுதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ பிரிக்கும் போது எப்படி பிரிக்கிறாங்கங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஒன்றும் இல்லை, இந்த லூவை பிரித்தா இது வரும், இல்லு கூட்டல் ஊ வரும். இதை உடல் தனியாகவும் உறுப்பு தனியாகவும் இங்கே பிரிச்சிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிள், இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான கான்செப்டை. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்ப நான் ஈஸியாக புரியும். ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க, நீல நிறம். நீல நிறம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உயிர்மை எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெருசாக வந்து எதுவும் இல்லை. உயிர்மை எழுத்தை வந்து அப்படி நம்ம பிரிக்க முடியாது. ஆனால் என்ன இது ஃபஸ்ட்டு இந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தரலாம். நீல நிறம் அப்படின்னா நீளமாக உடைய நிறம், நீளமாக இருக்கிற ஏதோ ஒரு நிறம், அவ்வளோதான். நீல நிறம், அவ்வளோதான். அது ஒரு கலர் இல்லையா? நீலம் அப்படிங்கிறது ஒரு கலர், அந்த கலர் அப்படின்னு சொல்கிறோம், நீல கலர். அப்போ அது தனித்தனியாக நம்ம பிரிக்கும் போது இந்த கலருக்கான வார்த்தை, அதாவது இந்த வண்ணத்துக்கு தேவையான வார்த்தையை தனியாக பிரிச்சுக்கணும். நீலம் தனியாகவும் நிறம் தனியாகவும் பிரிச்சுக்கணும். நீலம் தனியாகவும் நிறம் தனியாகவும் பிரிச்சுக்கணும். இப்போ புரியுதா பகுபத உறுப்புகள்? நம்ம பார்த்த ரெண்டு எக்ஸாம்பிளே புரிஞ்சிடாது. சில இடத்துல நமக்கு கன்ஃபியூஷன் வரும், எப்படி பிரித்து எழுதுறதுங்கிற கன்ஃபியூஷன்ஸ் வரும். அதுக்கு நிறைய இங்கே பாருங்கள், நிறைய வந்து எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருங்க. அது பார்க்க பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு மேலே இருக்க சொல் பாருங்கள், நீல நிறம். அப்போ நீல நிறம்னா இதை பிரித்து எழுதும் போது என்ன, ஆக்சுவலாக இந்த சொல்லோட பொருளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது பிரித்து எழுதும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சொல்லோட வந்து மீனிங் என்னது? நீலம் நிறம், நீலங்கிற ஒரு நிறம், அவ்வளோதான். அப்போ அதை பிரித்து எழுதும் போது என்னது? நீலம் நிறம் அப்படின்னு இதை ரெண்டுத்தையும் நான் பிரித்து எழுதியிருக்கேன். அப்போ பிரித்த முதல் பகுதி என்னன்னு நம்ம சொல்லுவோம், பகுதி அப்படின்னு. பகுபத உறுப்புகளில் நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். அடுத்தது இரண்டா பிரிச்சோம்ல இரண்டாவது பகுதி, அதை வந்து விகுதி அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே வந்து பிரிச்சிருக்கோம். புரியுதா? அப்போ பகுபத உறுப்புகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சொல்ல ரெண்டா நம்ம பிரிக்கணும். அப்படி ரெண்டா பிரிக்கும் போது முதலா பிரிக்கிற இந்த பகுதியை பகுதியாகவும், இரண்டாவதா பிரிக்கிறது இதை விகுதியாகவும் பிரிக்கலாம். இதுதான் வந்து என்னது இதோட பொருள்.
சரி, இப்போ நிறைய வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நம்ம பார்க்க பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கண் தானம். ஸோ இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பெருசாக கடினமாக இருக்கவே இருக்காது. இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொல் கண் தானம். ஸோ கண் தானம் அப்படின்னா அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா ஐ டொனேஷன் இல்லையா? ஐ டொனேட் வந்து பண்ணுவாங்க இல்லை. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ கண் தானம் அப்படின்னா ஐ டொனேஷன் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ கண் தானம் அப்படிங்கிற இந்த சொல்லை பிரிக்கும் போது பெருசாக இதை வந்து எனது உயிர்மை எழுத்தை வந்து இப்படி பிரிச்சிருக்காங்க, இல்லை தனித்தனியான வார்த்தை அப்படி எதுவுமே கிடையாது. இது ரொம்ப ஈஸியாக பிரிச்சிடலாம். கண்ணை தனியாகவும் தானத்தை தனியாகவும் பிரிச்சிடலாம். தானம். அப்போது இதில் என்ன சொல்ல வராங்க, ஏன் இப்போ இதில் மட்டும் இப்படி இதை கொடுத்துருக்கதே பிரிக்கிறாங்க அப்படின்னா, பிரிக்கும் போது பகுதியாக இருக்கட்டும், அதாவது பகுதியாக பிரிக்கிறதா இருக்கட்டும், விகுதியாக பிரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு தனி பொருள் கொடுக்க வேண்டும். அந்த சொல் என்ன பண்ணணும், ஒரு தனி பொருளை கொடுக்கணும். அதுதான் அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ கண்ணுக்கும் ஒரு தனி இந்த சொல் இருக்குது, இந்த சொல்லுக்கு தனியான ஒரு பொருள் இருக்குது, தானத்துக்கும் ஒரு பொருள் இருக்குது. அப்போ பகுதியாக விகுதியாக இப்போ எப்படி வேணாலும் பிரிக்கலாமானா எப்படி வேணாலும் பிரிக்க முடியாது. சரிபாதியாக பிரிக்கும் போது பகுதிக்கும் விகுதிக்கும் சரியான பொருள் அர்த்தம் இருக்க வேண்டும். அதுதான் இதில் முக்கியமான ஒரு கண்டிஷன். சரியா? இப்போ வந்து என்னால் கண் தா அப்படின்னு பிரிச்சுட்டு நாணம் இப்படிலாம் பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. ஸோ ஒரு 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 சொல்லை நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா இப்போ பகுதிக்கும் பகுதியாகவும் விகுதியாகவும் பிரிக்கும் போது அப்போ பகுதியில் இருக்கிற இந்த சொல்லுக்கும் ஒரு தனி பொருள் வேணும், விகுதியாக பிரிக்கிற இந்த சொல்லுக்கும் ஒரு தனி பொருள் வேண்டும். மீனிங்கே இல்லாமல் பிரிக்கக்கூடாது. காவையும் இன்னையும் தனியாக பிரிச்சுட்டு தாவையும் ரெண்டாக பிரிச்சுட்டு நம் இப்படி எழுத முடியாது இல்லையா? ஸோ பிரித்தாலும் அதற்கு பொருள் தரணும். அங்கே எக்ஸாம்பிள் எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். அடுத்த எக்ஸாம்பிள் வந்து பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம். ப இல் லி கூடம், பள்ளிக்கூடம். ஸோ பள்ளிக்கு எந்த எள்ளு வரும்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு எப்பயுமே சொல்லுவேன் இல்லையா? ஸோ Tamil வந்து எனக்கு எழுதுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இல்லை ஒருத்தவங்க டிக்டேட் பண்ணும்போது எனக்கு இந்த இல்லு இரு இன்னெல்லாம் மறக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த இல்லு அப்படின்னா இது பள்ளிக்கு வர எள்ளு. அப்போ நான் சொல்லும் போது பள்ளிக்கு வர இல்லு எழுதுங்க அப்படின்னா இந்த இல்லை பயன்படுத்திக்கணும். இல்லை பள்ளத்துக்கும் இந்த இல்லு தான் வரும். பள்ளி அதாவது செவுத்துல ஓடுற பள்ளிக்கு இந்த குண்டு இல்லு வரும். ஸோ நீங்களாக ஒரு ஏதாவது ஒரு வேர்டை நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ பள்ளி கூடம். இப்போ பள்ளி தனியாகவும் கூடம் தனியாகவும் பிரிக்கலாம். ஆனால் சேர்த்து எழுதும் போது ஒரு மெய் எழுத்து இந்த ரெண்டுத்தையும் சேர்க்குது. பள்ளிக்கூடம் அப்படின்னு சேர்க்குது. சேர்க்கறதுக்காக இந்த பள்ளியையும் கூடத்தையும் சேர்க்கறதுக்காக இங்கே ஒரு மெய் எழுத்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து சேர்க்கிற வேலை இல்லை இல்லையா, நமக்கு பிரித்தல் தான் வேலை. பகுபத உறுப்புகள்லாம் என்னது, பிரிக்கிறதா நமக்கு இங்கே நம்ம பண்ணக்கூடிய வேலை. அப்போ எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா பள்ளியை தனியாகவும் கூடமை தனியாகவும் பிரிக்கலாம். அப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு இப்போ இந்த கான்செப்டில் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும், எப்படி வந்து பிரிக்கிறதுன்னு புரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இக்கை நான் எடுத்துடணும், இந்த இக்கை அவாய்டு பண்ணிடணும். ஏன்னா இப்போ இந்த இக்கை நான் இங்கே சேர்க்கறது மூலியமாக எந்த ஒரு பயனுமே இல்லை. பள்ளிக் கூடம் அப்படின்னு பள்ளிக் அப்படிங்கிற இப்போ இந்த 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 எழுத்தை நான் சேர்த்துக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ பள்ளிக் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு ஏதாவது ஒரு பொருள் உண்டா அப்படின்னா இல்லை, கிடையாது. இதுக்கு ஒரு பொருள் கிடையாது இல்லையா? மோஸ்ட்லி இந்த மெய்யெழுத்து வந்து அதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை அவாய்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரித்து எழுதணும். இப்போ பள்ளி அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கும் கூடம்ங்கிற இந்த சொல்லுக்கும் என்னது இருக்குது, ஒரு தனித்தனியாக அர்த்தம் இருக்குது. பள்ளினா என்னது, நம்ம ஸ்கூல். கூடம் அப்படின்னா வந்து என்னது, ஒரு ஹால் மாதிரி, எல்லாரும் வந்து ஒரு டுகெதர், எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ற ஒரு கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லாம் ஒன்றா சேர்ற இடத்த கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பள்ளி கூடம். ஸோ இப்போ வந்து பிரிச்சிருக்கேன் பாருங்கள், பள்ளியை தனியாகவும் கூடத்தை தனியாகவும் பிரிச்சிருக்கேன். அப்போது இந்த பகுதியாகவும் விகுதியாகவும் பிரிக்கும் போது என்ன வருது, பகுதிக்கு தனி பொருளுடைய ஒரு சொல் நமக்கு கிடைக்கும். விகுதியாக பிரிக்கும் போது விகுதியில் இருக்க சொல்லுக்கும் தனி பொருள் கிடைக்கணும். ஸோ இதுதான் முக்கியமான கான்செப்ட். பிரிக்கும் போது இதை நம்ம யோசிச்சுக்கணும். அப்போ நம்ம இதை யோசிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரிக்கும் போது கன்ஃபியூஷன் வராது. அடுத்தது பாருங்க, பாரத நாடு. மூன்றாவது பாரத நாடு. ஸோ இப்போ இந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பாரத நாடு அப்படின்னா என்னது, நம்மளோட நாட்டை வந்து சொல்கிறாங்க. ஒரு நாட்டை ஒரு உச்சரிக்கிறக்கூடிய ஒரு வார்த்தை தான் பாரத நாடு. இப்போ இது பிரித்து எழுதும் போது எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா, இப்போ இது இப்படி நீங்கள் இப்படி கூட சில பேர் நினைக்கலாம், பாரத நாடு இப்படின்னு சில பேர் நினைப்பீங்க இல்லையா, பாரத நாடு அப்படின்னு. ஆனால் பாரதம் பாரதம் அப்படிங்கிறது தான் என்னது, இதுக்கு கரெக்டான ஒரு பொருள் உடைய ஒரு சொல். பாரதம் அப்படின்னா என்னது, நம்ம கண்ட்ரி அப்படின்றது. பாரத அப்படின்னா அந்த ஒரு இந்த இம்மை அவாய்ட் பண்ணிட்டு பாரதம் நீங்கள் படிச்சீங்கன்னா அதுக்கு தனியான மீனிங் கிடையாது. ஸோ பாரதம் அப்படின்னா தான் என்னது, நம்ம கண்ட்ரியே குறிக்குது. பாரதம் அப்படின்னா நம்ம நாடு. அப்போ நாடு தனியாக, பாரதம் தனியாகவும் நாடு தனியாகவும் நான் பிரிச்சிருக்கேன். அப்போ பாருங்கள், நான் வந்து நீங்கள் முக்கியமாக எதை ஞாபகம் வச்சுக்கணும்னா பகுதியாகவும் விகுதியாகவும் இருக்கும் போது பகுதியில் இருக்க சொல்லுக்கும் ஒரு தனி பொருள் இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான அது ஒரு சொல்லாக இருக்கணும், ஏனோ தானோன்னு பிரிக்கக்கூடாது. அதே மாதிரி விகுதியாக இருக்கிற இந்த சொல்லுக்கும் என்ன இருக்கணும், தனியான ஒரு பொருள் அர்த்தம் இருக்கணும். சரி, அடுத்த எக்ஸாம்பிள் அப்படியே பார்த்துடலாம். தாய்மொழி. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ தாய்மொழி. ஸோ தாய்மொழி அப்படின்னு இந்த ஒரு சொல்லை பிரிக்கும் போது ரொம்ப எளிமையாக பிரிச்சிடலாம். இங்கே மாதிரி ஒரு மெய்யெழுத்தை கூட்டுறதோ குறைக்கிறதோ அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இங்கே வந்து என்னது ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம். தாயையும் மொழியையும் தனித்தனியாக பிரிச்சிடலாம். ஸோ பகுதி பகுதிங்கிற இந்த சொல்லுல இருக்கிற தாய்க்கும் தனியான ஒரு பொருள் இருக்கு. அதே மாதிரி விகுதியாக பிரிச்சிருக்க இந்த சொல்லு மொழி அப்படிங்கிற இந்த சொல்லுக்கும் என்ன இருக்கு? ஒரு தனியான ஒரு பொருள் அர்த்தம் இருக்கு. சரி, அடுத்தது பாருங்க. அடுத்தது தேசிய கொடி இல்லையா? தேசிய கொடி. அப்போ ஏதோ இரண்டு வார்த்தையை சேர்க்கறதுக்காக இங்க மெய்யெழுத்து சேர்த்திருக்காங்க. அப்ப நம்ம பகுபத உறுப்புகளாக பிரிக்கும் போது இந்த மெய்யெழுத்தை பயன்படுத்தக்கூடாது, அதை அடிச்சிடணும். அது வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியும். அப்ப இது இரண்டாக பிரிக்கும் போது தேசிய கொடி, தேசிய கொடி அப்படி சொல்லலாமா? இல்லை இந்த இடத்துல இம்மு சேர்த்து தேசியம் ப்ளஸ் கொடி அப்படின்னு சொல்லலாமா? ஸோ தேசியம் ப்ளஸ் கொடியை தான் தேசிய கொடி அப்படின்னு சொல்கிறோம். தேசியம் அப்படின்னா நம் நாடு, நம் நாட்டோட கொடி. அப்போ தேசிய அப்படின்னா அதுக்கு பொருள் இல்லை, தேசியம் அப்படிங்கும் போது அதுக்கு தனியான ஒரு பொருள் உண்டு. அதே மாதிரி கொடி, கொடிக்கும் இங்கே நான் பிரிக்கும் போது தனி பொருள் உண்டு. பகுதியுள்ள சொல்லுக்கும் விகுதியில் உள்ள சொல்லுக்கும் ரெண்டுக்கும் பொருள் இருக்கு. சரி, அடுத்தது முக்கணி. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் சின்ன கன்ஃபியூஷன் வரும். என்ன முக்கணியை வந்து முக்கு ப்ளஸ் கனி அப்படின்னு நீங்கள் பிரிக்கலாமே, முக்கை தனியாக பிரிச்சுட்டு கனியை தனியாக பிரிக்கலாமே அப்படின்னு இருக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்ன கன்ஃபியூஷன்? பெரிய லெவல்லாம் இல்லை. முக்கு அப்படிங்கும் போது அதுக்கு தனியாக நம்ம பிரிக்கும் போது அதுக்கு பெருசாக பொருள் வந்து இருக்காது. ஓகேவா? முக்கணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூன்று கனியை தான் ஷார்ட்டாக முக்கணி அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று கனிகள் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லை தான் பிரித்து சேர்த்து சொல்லும் போது முக்கணின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை நீங்கள் பிரிக்கும் போது முக்கை தனியாகவும் இல்லை இதை வந்து உயிர்மை எழுத்தை கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் இக்கை வந்து கேன்சல் பண்ணிட்டு மூவை தனியாகவும் கனியை தனியாகவும் பிரிக்கலாம். ஆனால் மூக்கு மூன்று என்பது தான் இதுக்கு கரெக்டான பொருள். அப்போ இதை பிரிக்கும் போது மூன்று கூட்டல் கனி, புரியுதா? அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன என்னடா அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் தான். இது நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும் போது உங்களுக்கு வந்து புரியும் இல்லையா? ஸோ முக்கணி அப்படின்னா என்ன அர்த்தம்? மூன்று கனி என்ற அர்த்தம். ஸோ மூன்று கனியை தான் சேர்த்து முக்கணின்னு எழுதியிருக்காங்க. அப்போ அதை பிரிக்கும் போது மூன்று தனியாகவும் கனி தனியாகவும் நம்ம வந்து என்ன பண்ணணும்? பிரிக்கணும். ஏன்னா மூன்றை பிரிக்கும் போது மூன்றுன்னு எழுதும் போது இதுக்கு தனி ஒரு பொருள் இருக்குது, கனியை பிரிக்கும் போது இதுக்கு தனியான பொருள் ஒன்று இருக்குது. அப்போ மூவை மட்டும் இப்போ இக்க கேன்சல் பண்ணிட்டு மூவை மட்டும் பிரித்து மூ கூட்டல் கனி அப்படின்னா அதுக்கு பொருள் கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அடுத்த எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, சிரிப்பொலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிரிப்பொலி.
அப்போது எப்பயும் போல் இந்த மெய்யெழுத்தை நம்ம வந்து எடுத்துடணும் இல்லையா? ஸோ நம்ம சேர்க்கும் போது மெய்யெழுத்தை நம்ம சேர்க்கவே மாட்டோம். அது எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம மெய்யெழுத்தை சேர்க்க மாட்டோம். ஸோ சிறிய தனியாக பிரிச்சாச்சு. இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் பிரிச்சிருப்பீங்க. இப்போது பொலி அப்படிங்கிற இந்த ஒரு அர்த்தம் இருக்குது. பொழிகிறது, பனி பொழிகிறது அப்படின்னு ஒரு இன்னொரு சொல்லோட இந்த பொலியை சேர்க்கும் போது அந்த பொலி அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இன்னொரு வார்த்தையோட சேரும் போது இது தனியாக பொலி அப்படிங்கும் போது ஒரு வார்த்தையும் கிடையாது. ஆனால் இதுக்கு எதுக்காக இதை வந்து சிரிப்பொலின்னு வச்சுருக்காங்க அப்படின்னா ஒளி அப்படிங்கிற இந்த வார்த்தைக்காக தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சேர்க்கும் போது பொலி அந்த போவை சேர்த்துருக்காங்க. ஒளி, ஓ லி ஒளி. அப்போ ஓவோட இல்லை சேரும் போது, சாரி இப்போ சேரும் போது என்னவோ அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ சேரும் போது என்னவோ அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ சிரி ஒளி. அப்போ வந்து என்னது, இதை சேர்க்கும் போது சிரிப்பொலியாக மாறுகிறது. இந்த இப்பும் ஓவும் சேரும் போது, இப்பும் ஓவும் சேரும் போது என்னவா மாறுது, போவாக மாறுகிறது. இங்கே பாருங்க, இங்கே உயிர்மை எழுத்தை மாற்றிருக்காங்க இல்லையா? அப்போ சிரிப்பொலி அப்படிங்கிற இந்த சொல்ல பகுதியாகவும் விகுதியாகவும் பிரிக்கும் போது பகுதியாக சிரி அப்படிங்கிற இந்த வார்த்தையை பிரிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து என்ன இருக்கு, தனியான ஒரு பொருள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒளி அப்படிங்கிற இந்த வார்த்தையை பிரிக்கும் போதும் ஒளிக்கும் தனியான என்ன இருக்கு, ஒரு மீனிங் இருக்கு, ஒரு வந்து ஒரு பொருள் வந்து இருக்கு. அப்போ இதை எப்படி சேர்த்துருக்காங்க அப்படின்னா சிரிப்பொலி அப்படின்னா இந்த இப்பையும் இந்த ஓவையும் சேர்த்ததுனால என்ன வருது, இந்த போங்கிற இந்த ஒரு எழுத்து வந்து நமக்கு கிடைக்குது. சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, வண்ண மலர். இப்போ நான் சேர்த்து எழுதும் போது தான் உங்களுக்கு கடினமாக இருக்கும். இப்போ பிரிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே சேர்த்து எழுதுக அப்படிங்கிற அந்த டாபிக்லாம் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். பட் பிரித்து எழுதும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். சரி, அடுத்தது பாருங்க, வண்ண மலர். வண்ண மலர். ஸோ இதை பார்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். வண்ண தனியாக பிரிச்சுட்டு மலரை தனியாக பிரிக்கலாம். ஆனால் இந்த வண்ண அப்படிங்கிற இந்த ஒரு சொல்லுக்கு என்ன கிடையாது, தனியான ஒரு பொருள் அர்த்தம் கிடையாது. ஆனால் இதோட மீனிங் என்னது, வண்ணம் அப்படி, வண்ண அப்படிங்கிறது மீனிங் என்னது, வண்ணம் அப்படிங்கிறது தான் இதோட கரெக்டான சொல் வந்து என்னது, வண்ணம். வண்ணம்னா என்னது, நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் வண்ணம். அப்போ பாருங்க, வண்ணம். அப்போ எப்படி பிரிக்கணும் அப்படின்னா வண்ணம் மலர், வண்ணம் மலர். அப்போ வண்ணம் அப்படிங்கிறது தான் இதுக்கு என்னது, சரியான பொருள். இந்த சொல்லுக்கு தான் என்ன இருக்கு, சரியான ஒரு பொருள் இருக்கு. அடுத்து மலர், மலருங்கிற இந்த ஒரு சொல்லுக்கும் என்னது இருக்கு, தனியான ஒரு பொருள் வந்து இருக்கு. வண்ணம் மலர். அப்போ இப்படி தான் வந்து பிரிக்கிறோம். வண்ண மலர்னு இப்படி சேர்ந்திருந்தா பகுபத உறுப்புகளாக பிரிக்கும் போது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா வண்ணம் மலர். ஏன்னா வண்ண அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு தனியான பொருள் அர்த்தம் இல்லை. அதனால இந்த வண்ணம்ங்கிற சொல்லு தான் வண்ணம் நம்ம சேர்த்து எழுதும்போது மாற்றிருக்கோம். ஸோ வண்ணம் ப்ளஸ் மலர். அடுத்தது பாருங்க, தீச்சுடர். தீச்சுடர். அடுத்த எடுத்துக்காட்டு இது உங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு எழுத்து, தீ சுடர். தீச்சுடர் அப்படின்னா தீ வந்து கொழுந்து விட்டு எரியறதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தீச்சுடர் அப்படிங்கிற இந்த சொல்லா குறிப்பிடுவோம். அப்போ இந்த தீச்சுடர் வார்த்தையை பகுபத உறுப்புகளாக நம்ம வந்து எழுதும் போது, அதாவது பிரித்து எழுதும் போது எப்படி எழுதுவோம் அப்படின்னா தீயை தனியாகவும் சுடரை தனியாகவும் எழுதுவோம். ஏன் அப்போ இச்சு எப்பயும் போல இந்த மெய் எழுத்து வராது, கேன்சல் பண்ணிடுவோம். ஏன் இதுக்கு வந்து எந்த ஒரு கூடுதலான எந்த வார்த்தையும் நம்ம இன்க்ளூட் பண்ணல, இல்லை வேற மாற்றலை? இப்போ முக்கணிக்கு மூங்கிற இதுக்கு அர்த்தம் இல்லை, ஸோ மூன்றுன்னு மாற்றினேன். அப்போ தீக்கு தனியாக அர்த்தம் இருக்கு இல்லையா? தீ என்றால் என்னது? நெருப்பு. ஸோ நெருப்பு சுடர் அப்படிங்கிறது அர்த்தம். இதுக்கு கரெக்டான பொருள் கிடைக்குது இல்லையா? ஸோ பிரித்தாலும் அதோட என்ன மாறக்கூடாது, அதோட பொருள் வந்து மாறக்கூடாது. அதுதான் முக்கியமான இங்கே ஒரு விஷயம். ஸோ பகுப்பத உறுப்புகள் வந்து பிரிக்கிறதா அதோட வேலை இல்லையா? ஆனால் அதை பிரித்தாலும் என்ன பண்ணக்கூடாது, அதோட பொருள் வந்து மாறக்கூடாது. இப்போ தீ சுடர் அப்படின்னாலும் ஒன்றுதான், தீ சுடர் அப்படின்னாலும் என்னது ஒன்றுதான். இப்போ பிரிக்க நான் எல்லா வார்த்தையும் இப்போ இங்கே இருக்கிற எல்லா வார்த்தையுமே நான் பிரித்தேன். ஆனால் வந்து என்னது பிரிக்கும் போது அதோட உண்மையான பொருளோ அதோட அர்த்தமோ என்ன பண்ணல, எனக்கு எதுக்குமே மாறலை. ஸோ அதோட உண்மையான பொருளை மாறாத மாதிரி நம்ம பிரிக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். சரியா? ஸோ இப்போ பிரிச்சிருக்கேன் பாருங்க, தீயை தனியாகவும் சுடரை தனியாகவும் பிரிச்சிருக்கேன். அப்போ தீங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? நெருப்பு அப்படின்னு பொருள். அப்போ சுடருக்கு எரியுது, கொழுந்து விட்டு எரியுது அப்படின்னு சொல்லுவேன். சுடர் அப்படின்னா வெளிச்சமாக எரியுது அப்படின்னு அர்த்தம். ஸோ சுடருக்கும் என்னது, அதுக்கு ஒரு தனியான ஒரு பொருள் உண்டு. அப்போ தீயை தனியாகவும் சுடரை தனியாகவும் பிரிச்சுட்டேன். சரி, லாஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். கைக்குட்டை. கைக்குட்டை இது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். கைக்குட்டை அப்படின்னா இந்த சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா கர்ச்சிஃப், ஹேண்ட்கி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கர்ச்சிஃப் தான் வந்து கைக்குட்டை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா எப்பயும் போல் இந்த மெய்யெழுத்தை நம்ம எழுதக்கூடாது. அப்போ கையை தனியாகவும் குட்டையை தனியாகவும் பிரிக்கலாம். அப்போ குட்டைக்கு ஒரு மீனிங் இருக்கா அப்படின்னா எஸ், அதுக்கு ஒரு பொருள் வந்து இருக்குது. சின்னது அப்படிங்கிற அதுக்கு வந்து குட்டை அப்படின்னா சிறிது அப்படின்னு அர்த்தம். கையில் சிறியதாக வச்சிருக்கக்கூடிய துணியை தான் நம்ம வந்து என்னது கைக்குட்டை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிறியது அப்படின்னு இதுக்கு ஒரு தனி பொருள் உண்டு. அப்போ கையின்னு பார்த்தீங்கன்னா கைக்கு தனி பொருள் உண்டு. ஆமாம், கைங்கிறது என்னது, நம்ம உடல் உறுப்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ குட்டை கையுக்கும் தனியாக, கையையும் குட்டையும் தனியாக பிரித்தாலும் என்ன இருக்கு, இதோட மீனிங் வந்து என்னது மாறலை இல்லையா? கைக்குட்டைங்கிற இந்த சொல்லுக்கு என்ன ஒரு பொருள் இருந்ததோ இதை பிரிக்கும் போது என்ன இருக்கு, அதே ஒரு பொருள் தான் வந்து இருக்கு. சரியா? இப்போ இந்த 10 பகுதி விகுதியாக நம்ம பிரிச்சும் போது உங்களுக்கு என்ன இதுலேருந்து தெரிஞ்சுது அப்படின்னா, ஒரு சொல்லை பகுதி விகுதிகளாக பிரிக்கும் போது பகுதிக்கு தனியான ஒரு சொல், அதாவது பகுதிக்கு தனியான ஒரு பொருள் இருக்கணும். விகுதியாக பிரிக்கும் போது விகுதிக்கு தேவையான அதுக்கு தகுந்த ஒரு பொருள் இருக்கணும். சும்மா கண்ணா பின்னான்னு நம்ம பிரிக்கக்கூடாது. சரி, என்னதான் நம்ம பகுதிக்கு ஒரு பொருள் இருந்தாலும் விகுதிக்கு ஒரு பொருள் இருந்து பிரித்தாலுமே என்ன இருக்கணும், இந்த மெயின் ஒரு சொல்லை தானே பிரிக்கிறோம். இந்த சொல்லை தான் தீச்சுடர்ங்கிற இந்த சொல்லை பிரிக்கிறேன் அப்படின்னா இதோட மீனிங் வந்து மாறக்கூடாது. என்னதான் பகுதி விகுதியாக பிரித்தாலும், பகுதிக்கு தனியாக ஒரு பொருள் இருந்தாலும் விகுதிக்கு தனியாக பொருள் இருந்தாலும் இந்த எந்த ஒரு சொல்லை நம்ம பிரிக்கிறோமோ அந்த சொல்லோட உண்மை தன்மையான உண்மை பொருள் என்னது மாறக்கூடாது. பிரித்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த சொல்லோட பொருள் மாறாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். சரி, கீழே ஒரு சின்னதாக ஒரு ஒர்க் ஷீட் கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம். சரியாக பொறுத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வார்த்தைகள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு சும்மா ஒரு மேட்ச் ஃபாலோயிங் மாதிரி.